வணக்கம். காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கிற குளங்கள், ஏரிகள், வாய்க்கால், ஓடை, கன்னி இப்படி இருக்கிற நீர்நிலைகள் இவைகளை நம்ம மீட்டெடுக்க வேண்டும். காரணம் என்னன்னா, எல்லா இடத்துலையும் கழிவு நீர்களால் நிரப்பப்பட்டிருக்குது. இன்னைக்கு நல்ல குளங்களே கிடையாது காரைக்கால் மாவட்டத்தில். திருநள்ளாறு நலத்தீர்த்தம், காரைக்கால் அம்மையார் கோயில், டிஆர் பட்டினத்தில் இருக்கிற ஒரு சில கோயில் குளங்கள், அது மாதிரி மெயினில் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சில குளங்களை தவிர்த்து மற்ற எல்லா நீர்நிலைகளும் சாக்கடைகளால் நிறைந்திருக்கிறது. அதற்கு காரணம், முக்கியமான காரணம் என்னன்னா, காரைக்கால் மாவட்டத்தில் இல்லங்கள் தோறும் குடிநீர் இணைப்பு, அது ஒரு முக்கியமான காரணம். என்னன்னா, கழிவுநீர் வெளியேறுவதற்கான வழி இல்லாத வீட்டிலும் அந்த வாய்ப்பை கொடுத்ததுனால நிறைய இடத்த தெருக்களில் வந்து வீடு, ரோடு, சாலமம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தெல்லாம் கொண்டு வந்ததுனால இது இது வந்து மக்கள் அத்தியாவசிய பொருள் வேலைகளாக மாறிட்டு அதனால இதெல்லாம் உள்ள வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ அரசு என்ன செய்யணும்னா, இந்த குளங்கள் மாதிரியான நீர்நிலைகள், வாய்க்கால், கன்னி, ஏரி, ஓடைகள் மாதிரியான இடங்களை வந்து நம்ம முதல் மீட்டு எடுக்கணும். அது மீட்டெடுக்கிறதுக்கு முன்னாடினாக்கா தூர் வாரி, இப்போ நூறு நாள் வேலைகளில் தூர் வாடுற மாதிரி தூர் வாரணும். அது இல்லாமல் ஜேசிபி இயந்திரம் மூலம் பண்ணணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வாய்க்கால், கன்னி, ஆறுகளை வந்து மீட்டெடுக்கிறத விட அதோட கரைகளை மீட்டெடுக்கணும். அதாவது வரப்பு மாதிரியான கரைகள் இருக்குல்ல, அந்த கரைகளையும் விவசாயிகள்ங்கிற பேரில் ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறவங்க, ஓரமாக இருக்கிறவங்க சேர்த்து அடிச்சுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் மிகப்பெரிய பெரிய ஒரு சவாலாக இருக்கும் நம்ம பூமியில் வாழ்றதுக்கே. இது வந்து நம்ம காரைக்கால் மாவட்டத்தை மட்டும் நான் இப்போ சொல்கிறேன், இது எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கும். எல்லா இடத்துலையும் இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதை சரி செய்யறதுக்கான அரசு நடவடிக்கை எடுக்கணும் தரத்தில் கேட்டுக்கிறேன். இது பொதுநலம் கருதி, ஏன்னா நிறைய விஷயங்களை பார்க்குறோம், ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதனால கோரிக்கை வைக்கலாம்னு பார்த்தா காரைக்கால் மாவட்டத்தில் யாருக்கிட்ட கோரிக்கை வைக்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா உச்சகபட்சமாக நம்ம காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் தான் ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால நம்ம இந்த பதிவு. நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன்.